ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். மதுரை தெய்வத்திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மனிதநேயர் திருவாளர் முரளிதரன் பிரவீணா மற்றும் மனிதநேயர் திருவாளர் முத்து கார்த்திக் பூர்ணிமா அவர்கள் RAMJI TRUST ஸ்ரீ ஆனந்தசாய் ஜீவகாருண்ய சேவைக்கு நிதி வழங்கி உதவியுள்ளார்கள். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைந்து அவர்தம் குடும்பத்தினர் எடுக்கும் காரியங்கள் யாவும் வெற்றியடையவும், குடும்பத்தினர் யாவரும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நீடூடி வாழவும் எல்லாம் வல்ல பெரியநாயகி உடனுறை கைலாசநாதனை வேண்டி வாழ்த்துகின்றோம். எதுவும் எம்முடையதல்ல, எல்லாம் உம்முடையதே அருளாளா அருணாச்சலா. இன்றைய ஜீவகாருண்யத்திற்கு சமைத்து பேக்கிங் செய்ய உதவியவர் திருமதி சரஸ்வதி கிருஷ்ணசாமி அவர்கள். ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம்.